பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
செல்போன் சுந்தரி ஸ்மைலிங்கே ரிங்கடி கிஸ்கோடி தந்தால் என்ன my love சொல்லாரே.
மொபைல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் 5G மற்றும் அதற்கும் அப்பால். நாம் ஒரு வீடியோவை சில வினாடிகளில் ப்ளே செய்கின்றோம். உலகின் எதிர்ப்பக்கத்தில் உள்ளவருடன் வீடியோ அழைப்பில் பேசுகின்றோம். இவை அனைத்தும் மொபைல் தொடர்பு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி காரணமாகவே சாத்தியமாகின்றது. இப்போது நாம் 5G யுகத்தில் இருக்கின்றோம். ஆனால் இந்த பயணம் 1Gயில் தொடங்கியது என்பது உங்களுக்கு தெரியுமா? 1G Analog உலகம் 1980களில் தொடங்கியது. மொபைல் தொடர்பின் ஆரம்ப காலம். குரல் அழைப்புகள் மட்டுமே அதில் இருந்தது. அதுவும் Analog தொழில்நுட்பம், தரம் மோசம், பாதுகாப்பு குறைவு. அடுத்து 2G digital தொடக்கம் 1990களில். இது டிஜிட்டல் புரட்சி காலம். குரல் தரம் உயர்ந்தது. SMS குறுஞ்செய்தி அனுப்பல் அறிமுகமானது. முக்கியமாக தரவுகள் குறைந்த அளவிலேயே அனுப்பப்பட்டன. அடுத்து 3G இணையத்தை கையடக்கத்தில் கொண்டது 2000இல் தொடங்கியது. இணைய உலாவல் ப்ரௌசிங் சாத்தியமானது. மின்னஞ்சல், வீடியோ கால் ஆகியவை அறிமுகமானது. ஸ்மார்ட் போன்கள் வளர தொடங்கின. அடுத்து 4G வேகமான இணையம் 2010களில். வீடியோ ஸ்ட்ரீமிங், HD அழைப்புகள், ஆன்லைன் கேமிங், யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ் போன்றவை விரைந்து வளர்ந்தன. எல்லை கடந்து இணையம் விரிந்தது. 5G இப்போது நடைமுறையில் உள்ள தொழில்நுட்பம். 2020களின் காலகட்டம். 10 மடங்கு வேகம், 1 மில்லி செகண்ட் லேட்டன்சி, மிக வேகமாக தகவல் அனுப்பல், smart cities, self driving cars, industrial IoT ஆகியவை 5G மூலம் சாத்தியமாகின்றன. மருத்துவத் துறையில் தூரத்தில் நடக்கும் அறுவை சிகிச்சைகள் கூட செய்ய முடியும். 6G மற்றும் அதற்கு அப்பால் எதிர்காலம் எப்படி இருக்கும்? நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் AIயுடன் இணைந்த மொபைல் நெட்வொர்க், வரப்போகின்றது. மனதிற்கேற்ப இயங்கும் சாதனங்கள், ஆகுமெண்டட் ரியாலிட்டி, விர்ச்சுவல் ரியாலிட்டி ஆகியவை இயல்பான அம்சங்களாக மாறப்போகின்றன. உங்களின் சிந்தனையை கூட புரிந்து நெட்வொர்க் செயல்படப் போகின்றது. நிறைவாக 1G முதல் 5G வரை வந்த பயணம் ஒரு மனிதன் கேட்பதிலிருந்து உணர்வதை பகிரும் நிலைக்கு வளர்ந்திருக்கின்றது. இனி வரும் 6G உலகமானது நம்மை மனித தொழில்நுட்ப ஒருமை என்ற புதிய அத்தியாயத்தில் கொண்டு சேர்க்க இருக்கின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.